தென்காசியில் நடந்த சசிகலா ஆதரவாளர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில் அதிமுகவை வழிநடத்தும் திறன் படைத்தவர் சசிகலா என்றார்.
யார் கை காட்டுறது? சின்னம்மா. நன்றி கெட்டதுன்னா போனா போறாரு. சின்னம்மாவுக்கு தெரியும் எப்படி போச்ச பதவி, அது மாதிரி அம்மா இறக்கிடுவாங்க. இறக்கிட்டாங்க. அந்த அதிகாரம் உங்க கையில இருக்குது. நீங்க காட்டுற விசுவாசம், நீங்க உழைக்கிற உழைப்பு, நீங்க அம்மாவுக்கு கொடுக்கிற வரவேற்பு தான் எடப்பாடியை ஒழிக்க முடியும். சொன்னீங்களே, எவ்வளவு வரை சொட்ட வேலை அதெல்லாம் பேச வேணாம். அவெல்லாம் முடிஞ்சு போன கதை. செத்து போன எதுக்கு போய் அடிச்சுட்டு இருக்கிறீங்க? அவன் செத்துட்டான். ஆனா நமக்கு இருக்கிற வாய்ப்பு இருபத்தாறு நோக்கி நான் போறோம்னா சின்னம்மாவுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். வலுப்படுத்தினாதான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்க பாடுபடணும். இனி சுற்றுப்பயணம் போறது தென்காசி. அது வரலாறு காண அளவுக்கு வரவேற்பு நிகழ்ச்சிகள், கூட்டங்கள், மக்கள் ஆர்வத்தெல்லாம் நம்ம ஏற்படுத்தினாதான் இந்த கட்சி ஒன்று இணையும். ஒன்று இணையறதுக்கு இங்கதான் சுழி போடுறாங்க, பிள்ளையார் சுழி அம்மா. இங்க ஒன்று இணைய சுழி போட்டு போது அங்க வேலை நடந்துட்டு தான் இருக்குது. யாரு அம்மா கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கான். அம்மா கிட்ட எடப்பாடியை தவிர அத்தனை பேரும் தொடர்பு இருக்கா. அது நடக்கும். நாம யாரையும் திட்ட வேணாம். அம்மா வந்து மன்னிக்கிற எண்ணம். எடப்பாடியே வந்தாலும் சேர்த்துக்குவாங்க அம்மா. அதுக்காக நீ கோவப்படாதீங்க. அது அவங்க எடுக்கிற முடிவு. ஜெயக்குமாரே வந்தாலும் சேர்த்துக்குவாங்க. அது அவங்க எடுக்கிற முடிவு. நமக்கு வேண்டியது அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகணும்.